ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா பூசணிக்காய், பரங்கிக்காய் பரங்கிக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். இந்த பரங்கிக்கான்னு தான் சொல்லுவாங்க. பரங்கிக்காய் சாம்பார் தான். ரொம்ப சின்னதாக வாங்கிட்டு வந்தேன், அழகாக இருந்துச்சு இது சின்னதாக. சரி சந்தைக்கு போகும்போது சின்னதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன், இட்லி சாம்பார். இன்றைக்கி அதான் ட்ரை பண்ண போகிறேன். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, வெட்டவே முடியல. இது எப்படியோ வெட்டி முடித்து தோல்லாம் சீவியாச்சு நம்மள. ஆனால் விதை நிறைய இருந்துச்சு இதில், செம்ம விதை, ஃபுல்லாக விதை தான் இதில். வேறு விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு மேலே உள்ள தோல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இது உள்ள ப இதுதான் நம்மளுக்கு மெயின், அந்த சதை தான் நம்மளுக்கு மெயினு. செம்ம ஹார்டாக இருந்துச்சு, சின்னதாக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, வெட்டவே முடியல. அந்த தோலும் எடுக்க முடியல நம்மளால். எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்து, இது வந்து ரொம்ப சதையாக இருக்கும்னு நினச்சிட்டு நான் வாங்கினேன். ரொம்ப தோல் மட்டும் தான் இருக்குது, சதை அதிகமாக இல்லை, ரொம்ப ஹார்டாக இருக்குது. என்னன்னு தெரில. இது சின்னதாக இருந்தால் அப்படி தான் இருக்குமான்னு தெரில, சின்னதாக இருக்கனால அப்படி தான் அழுத்தமாக இருந்துச்சான்னு தெரியல. நான் சின்னது இப்போ தான் பார்க்குறேன், பெருசாக தான் இருந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு இது வந்து முப்பது ரூபா, ஒரு பரங்கிக்காய் வந்து முப்பது ரூபா. இது தோல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாதி மட்டும் தான் போட்டிருக்கோம், பாதி போடலை, பாதி வச்சாச்சு, பாதி மட்டும் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு பொரியல் கூட பண்ணிக்கலாம். அதெல்லாம் பாதி மட்டும் போட்டுக்கலாம். கட் பண்ணவே இல்லை, கத்தி அவ்வளோ ஷார்ப்பாக இருந்தால் இதை கட் பண்ணவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எங்கே சாப்பிட்ருக்கேன்னா இந்த பரங்கிக்காய் சாம்பார் நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரைனிங் போயிருக்கும்போது நான் வந்து அங்கே தான் வெறும் இது வந்து டெய்லி இட்லி தோசைக்கு நைட்டும் காலையும் நைட்டு காலையும் இந்த பரங்கிக்காய் சாம்பாரை தவிர வேறு எதுவுமே வராது. இந்த பரங்கிக்காய் போட்டு மட்டும்தான் சாம்பார் வரும் தோசை இட்லிக்கு, வேறு எதுவுமே தர மாட்டாங்க. அதை வந்து அங்கே தின்னு எனக்கு பழகிருச்சு இந்த சாம்பார். சரி நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சந்தையில் போனோன்னா அந்த பரங்கிக்காய் இருந்துச்சு, சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. மஞ்சள் கலர் பரங்கிக்காய் அது. இது ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும் அது. இங்கே ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் குட்டியாக பார்த்ததே இல்லை, இவ்வளோ இதுதான் குட்டியாக நான் இப்போ தான் மொதல் டைம் பார்க்குறேன். பொங்கல் டைமில் தான் அது அதிகமாக கிடைக்கும். பரங்கி பூ வந்து இப்போ கோலம் போட்டு வைப்பாங்களா, மார்கழி ஒன்று அன்றைக்கி வைப்பாங்க. நாங்கள்லாம் பரங்கி பூ தேடி சின்ன வயசில் அப்படியே எங்கெங்கெல்லாம் பரங்கிக்காய் அந்த செடி கொடி இருக்குன்னு நாங்கள் தேடி அலைவோம். பரங்கிக்காய் பூ மொதல் நாளே முட்டோடு பறிச்சுட்டு வந்துட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வந்து மறுநாள் மலர்ந்தோன்னே நாங்கள் கோலத்தில் வைப்போம். அப்போல்லாம் இப்போலாம் யார் வைக்கிறா, யாரும் வைக்கிறதே கிடையாது. இப்போலாம் நிறைய மாறிடுச்சு. சின்ன வயசுல நம்ம ஜாலியாக நல்லாயிருக்கும், இப்போலாம் நிறைய மாறிடுச்சு. எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து துவரம் பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கோம். நம்ம கழுவி நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். துவரம் பருப்பு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், துவரம் பருப்பு இந்த அளவுக்கு போதும். ஒரு கப்பு வச்ச ஒரு அரை கப்பு நான் துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். கொஞ்சம் வெ சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து வகுந்து சேர்த்துக்கலாம். எப்போதும் நான் பருப்பு வேகும் போது மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குவேன் எப்பொழுதுமே. இதுக்குன்னு இல்லை, மற்றதுக்கு இதுக்கு சேர்த்தாலும். இது நல்லா அந்த பரங்கிக்காய் வந்து வாஷ் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் தான் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா இதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம விசில் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டமாலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக முடிக்கக்கூடியது தான் அந்த சாம்பார். நல்லாயிருக்கும். ஆனால் முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் போட்டு நம்ம வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் போதும் சாம்பாருன்னு, அதனால் கொஞ்சமாக மட்டும் வச்சா போதும். ஒரு நாலு விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். சூடாக இட்லியும் இது ரெடி ஆகிறதுக்கும் இட்லி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் இட்லி ஊற்றிக்கலாம். இந்த விசில் போட்டு நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு நல்லா பொசு பொசுன்னு இருக்கு பாருங்கள். நான் இப்போ தான் பெரிய இட்லி பண்ணலே அதிகம் ஊற்றவே மாட்டேன், சின்னதெல்லாம் ஊற்றுவேன். இன்றைக்கி தான் பெருசில் ஊற்றுறேன். மாவு ஊற்றி எல்லா தட்டுலேயும் ரெண்டு தட்டுலேயும் மாவு ஊற்றி தண்ணி நல்லா சூடாகிட்டுருக்கு. இட்லி ஊற்றுறது எல்லாருக்கும் புதுசு கிடையாது. எல்லாருக்கும் இட்லி ஊற்றினா சின்ன குழந்தைங்க கூட தெரியும் தான். ஆனால் எனக்கு தெரியாது. தோசை வேணால் எவ்வளோ மெலிசாக கூட ஊற்றுவேன். தோசை அவ்வளோ பிடிக்கும் ஊற்றுறதுக்கு. ஆனால் இட்லி எனக்கு வரவே வராது. இந்த டைமும் சூப்பராக வந்திருக்கு இட்லி. நான் எதிர்பார்க்கல அந்தளவுக்கு. நான் வீடியோவில் தான் வீடியோ எடுக்கிறோம் சொதப்ப போகுது இட்லி அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் செம்ம சாஃப்டாக பஞ்சு போல் வந்துருந்துச்சு. நம்ம சோடாப்பெல்லாம் சேர்க்க மாட்டோம் இட்லியில். சோடாப்பு எதுவுமே சேர்க்கல. சில பேர் சோடாப்பு சேர்ப்பாங்க, நான் சோடாப்பே சேர்க்க மாட்டேன். சும்மா மாவு, இட்லி மாவு, அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணு தான் வச்சு அரைச்சி சுடுறது தான். நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு வந்துருந்துச்சு. எனக்கே ஆச்சரியம், ஃபஸ்ட் டைம் இப்போ இட்லி பரவாயில்ல நல்லா வந்திருக்கு. இட்லியே சுட தெரியாது. எல்லோரும் இட்லி தான் ஈஸி, ஆனால் எனக்கு தான் இட்லி தான் கஷ்டமே.
நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துருக்கோம். இது வந்து கடைய போகிறதில்ல, அதிகம் கடைய வேணாம், சும்மா அப்படியே விட்டால் போதும். எனக்கு வந்து பருப்போடு இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும் சாம்பார். ரொம்ப கடைஞ்சா எனக்கு பிடிக்காது. பருப்போட கொஞ்சம் ரெண்டு மூணு பருப்பு அப்படியே கிடக்கணும் முழுசாக, அப்படி தான் எனக்கு பிடிக்கும். இட்லி பாருங்கள், சூப்பராக பூ போல் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொசு பொசுன்னு குண்டு குண்டாக வந்துருக்கு. இப்போ வந்து குழம்பையும் தாளிச்சிடலாம், சாம்பாரையும் நம்ம தாளிச்சிடலாம். பக்கத்தில் சின்னதாக குண்டா வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகனா கடுகு போடுறது தான். அப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எண்ணெய் அப்படியே ஒரு அரை லிட்டர் எண்ணெய் கீழே அப்படியே கீழே ஊற்றி ஊற்றிட்டேன் நான். கை தவறி கீழே விழுந்துருச்சு. கை தவறி விழுந்தது நம்ம என்ன பண்ண முடியும், அப்படியே கீழே ஊற்றி நல்ல வேளைக்கு வலிக்கல, யாரும் கீழே விழுவலை, அதான் பெருசு. உளுந்து கீழே ஊற்றினோடனே தொடச்சிட்டேன் ஃபுல்லாக. அந்த இடம் அப்படியே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அந்த இடத்துல எப்படி எதனா வச்சு இது மாதிரி சோப்பு போட்டு தான் இது பண்ணணும் பாருங்க. சோப்பு ஆயிலோ போட்டு நம்ம கழுவணும்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து த கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை அப்படியே சேர்த்துக்கலாம். இது ஒன்று ரெண்டாக பருப்பு அப்படியே தான் இருக்கணும். நம்ம வந்து ஃபுல்லாக கடையணும்னு அறுது தேவை கிடையாது. நம்ம ஃபுல்லாக இருந்தால் கடைஞ்சால் பிடிக்காது. மட்டும் ஒன்று ஒன்று பருப்பு இருக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொதிக்க தேவை கிடையாது. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே கிடையாது, அப்படியே உள்ளது தான். அப்படியே விட்டுடலாம். மேலாப்பில் கொத்தமல்லி தலையை தூவிட்டு மூடி போட்டு மூடிட்டு இட்லியும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், இட்லியும் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. பாருங்கள், செம்மையாக செம்ம சூடு. ஆனால் அங்கே பாருங்கள், பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே எனக்கு இட்லியே சுடவே தெரியாது. இப்போ இட்லியை சூடாக ரெண்டு இட்லி வச்சு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா அம்புட்டு ருசியாக இருக்கும். செம்ம ருசி, செம்ம டேஸ்ட்டு, சொல்லே அர்த் வார்த்தையில் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. உண்மையிலேயே உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இட்லி நான் நல்லா சுட்டுட்டேன் அப்படின்ட்டு சந்தோஷப்படுறேன். ஏன்னா இட்லியே சுட தெரியாது, செம்மையாக சுட்டுட்டேன் நான். நல்லா பொசு பொசுன்னு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து இந்த இட்லி செஞ்சுருந்தேன், பீட்ரூட் இட்லி இருந்தால் அதை கூட நல்லா தான் செஞ்சுருந்தேன். அது வந்து அந்தளவுக்கு வந்து பொசுன்னு வரல. இந்த இட்லி பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டா செம்மையாக இருக்குது பாருங்கள். எது கடையில் வாங்குற மட்டுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. இதை போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.